அமெரிக்கா வாஷிங்டனில் உள்ள இந்துக்கள் தைப்பூச திருநாளை நேற்று விமரிசையாக கொண்டாடினர். வாஷிங்டனில் அமைந்துள்ள முருகன் ஆலயத்தில் 3 நாள்களாக இத்திருவிழா கொண்டாடப்படுகிறது. அமெரிக்காவில் உள்ள இந்துக்களை ஒன்றிணைக்கும் விழாக்களில் இந்த தைப்பூச திருவிழாவும் ஒன்றாகும். 42 ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்ட இந்த ஆலயத்தின் தைப்பூச கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளும் மக்கள் கூட்டம் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருவதாக ஆலய தரப்பினர் குறிப்பிட்டனர்.
இந்த கோயில் வந்து நாங்கள் ஆரம்பித்ததுலேருந்து இதுவரையிலும் என்ன பிரச்சனைகள் இல்லாத வீடு இல்லை, பிரச்சனை இல்லாத கோயில் இல்லை. ஸோ இந்த கோயில் நல்லா இடமெல்லாம் வந்து யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது, உலகத்திலேயே இல்லாத அவ்வளோ நல்ல இடமெல்லாம் வச்சுருக்கோம். இந்த கோயில் மேற்கொண்டு இது நல்லா பெருசாக இன்னும் வளர்ந்து நம்ம மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு இது உதவி புரியும். இதனால் அவங்களுக்கு நல்லா
இந்த கோயிலில் இது 3-4 முக்கியமான விஷய திருவிழாவில் இதுவும் ஒன்று. ரொம்ப கிராண்டாக தான் போன வருஷம் நடத்தினோம். இப்போ கொஞ்சம் வருஷா வருஷம் கூட்டம் ஜாஸ்தியாக வருது. நாங்கள் இலை அன்னதானம்லாம் பண்ணுறோம் எல்லாருக்கும். ரொம்ப சிறப்பாக நடக்குது.
கோயில் ஆரம்பிக்கும் போது மலேசியன்ஸ் எல்லாம் சமைச்சு கொண்டு வந்து சர்வ் பண்ணுவோம். இப்போ வந்து கோயில் பெருசான பிறகு இப்போ கீழே கேஃபிட்ரியா இருக்குது. அந்த கேஃபிட்ரியானால பொதுவாக நாங்கள் இங்கேயே அன்னதானம் செஞ்சு இலை சாப்பாடு கொடுக்கறது. வாஷிங்டனில் எடுத்தால் முருகன் கோயிலில் இலை சாப்பாடுன்னா அது இங்கே தான் நடக்குதுங்க. வருஷம் வருஷமாக இந்த கடத்தம் கிட்டத்தட்ட 1500 பேருக்கு இலை சாப்பாடு செஞ்சுருக்கோம்.
இதனிடையே இந்த தைப்பூச திருவிழாவில் கலந்து கொள்வது மனதிற்கு திருப்தி அளிப்பதாக சிலர் தெரிவித்தனர்.
But as soon as நம்ம மலேசியன் got involved, நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம பத்து கேஃபோட எலிமெண்ட்ஸை வந்து இங்கே இன்ட்ரடியூஸ் பண்றோம். அவரோட ஸ்டாச்சு, அவரோட பாட்டு, அந்த மாதிரி எல்லாம் நம்ம இங்கே கொண்டு வந்து அந்த இன்ஃப்ளூயன்ஸை நம்ம கொண்டு வரோம். பொதுவாக வந்து இன்னொரு திருவிழாக்கு வருவோம், எப்படி நல்லூர் திருவிழான்னு சொல்லிட்டு. அந்த நல்லூர் திருவிழா கூட அந்த மோஸ்ட்லி ஸ்ரீலங்கன்ஸ் பண்ணுவாங்க. அண்ட் அதில் கூட நம்ம வந்து we will have a banner of நம்ம பத்து கேவ்ஸோட முருகன் சிலை வச்சு தேங்காய்லாம் உடைப்போம்.
முதல்ல யாகம் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவடி எடுக்கிறாங்க மக்கள், சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருமே காவடி எடுக்கிறாங்க, பால் குடம் எடுக்கிறாங்க. கோயிலை சுற்றி ஒரு 3 ரவுண்டு வராங்க. அது முடிஞ்சது பிறகு சங்காபிஷேகம் ஸ்பான்சர்ஸ் எல்லாரும் சங்காபிஷேகத்தோட ஸ்பான்சர்ஸ் தட்டெல்லாம் அவங்களே நம்ம பக்தர்களே கொண்டு போயிட்டு கொடுக்குறாங்க. இன்னொன்று என்னன்னா அதுக்கப்புறம் வந்து திருக்கல்யாணம் லேட்டர் பாயிண்ட் தான் நடக்குது. பட் அபிஷேகம் நடக்குது. அபிஷேகத்துக்கு வந்து இடமே இல்லை, அந்த அளவுக்கான க்ரௌடு.
தைப்பூசம்னா ரொம்ப இதை சந்தோஷமா வருவாங்க.
மேற்கொண்டு ஏன்னா பத்து கேவ்ல இப்ப நடக்கிற மாதிரி அதே வந்து இங்கேயும் எதிர்பார்ப்பாங்க. அதனால நம்மளும் வந்து முடிஞ்சது, எவ்வளோ முடிஞ்சதோ அதே தான் நாங்களும் இந்த ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்க பார்த்தீங்கன்னா அன்னதானம் is the best.
நம்மளுக்கு கூடப்பட்ட வாலண்டியர்ஸ் இருக்காங்க. வாழை இலை வந்து இங்கே வந்து ஸ்னோ சீசன்னால இங்கே வாழை இலை மறக்க ரொம்ப கஷ்டம். அதனால நம்ம ஃப்ளோரிடா இல்லைன்னா சென்னையிலேருந்து இம்போர்ட் பண்ணி தான் நம்ம வாழை இலை பரிமாறுறோம்.
தொடக்கத்தில் 10 அல்லது 20 பேர் மட்டுமே தைப்பூசத்தில் கலந்து கொண்ட வேளையில் தற்போது 1000-இல் இருந்து 1500 பேர் வரை கலந்து கொள்கின்றனர். 33 ஆண்டுகளாக கொண்டாடப்படும் இத்திருவிழாவில் நியூஜெர்சி, பென்சில்வேனியா, வட கரோலினா, கனடா, பிலடெல்பியா போன்ற பகுதிகளைச் சேர்ந்த மக்களும் கலந்து கொள்கின்றனர். இத்திருவிழாவில் கலந்து கொள்பவர்கள் பெரும்பாலும் வெகு தூரத்தில் இருந்து வருகை புரிவதை கருத்தில் கொண்டு பொது விடுமுறை என்பதால் நேற்று இத்திருநாள் கொண்டாடப்பட்டது.